Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் எது பண்ணாலும் அது சரியாக மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சரவணன் அடித்து சொல்லுவார். அது கண்மூடித்தனமாக ச பாண்டியனை நம்புவார் சரவணன். ஆனால் இப்போது பழனி விஷயத்தில் அவர் பண்ணது தப்பு அப்படின்னு சரவணனை தவிர வேற யாராலையுமே எடுத்து சொல்ல முடியல பாண்டியன் கிட்ட. ஏன்னா கதிர் கூட சரி ஓகே ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு போல இருக்கு, அவர் எப்பவும் அப்படி தானே அப்படின்னு அவர் அமைதியாக போயிடுறாரு. செந்தில் இருந்துட்டு நான் வீட்டை விட்டு வெளியே வந்தது இப்போவுமே நான் நல்ல முடிவுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு அந்த விஷயத்தினால சந்தோஷப்படுறாரு. ஆனால் சரவணன் அவங்க அப்பாவை எவ்வளோ நம்பினாரு, எப்போவுமே அப்பா தப்பான முடிவு எடுக்க மாட்டாரு, எல்லாத்தையுமே யோசிச்சு தான் பண்ணுவார் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தவர். ஆனால் இப்போ இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரே பழனி மாமா விஷயத்துல அப்படின்னு அவ்வளோ கோவப்படுறாரு சரவணன் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா மயில் பற்றின தங்க நகை தவிர்த்து மீதி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு. அவங்க போட்டுட்டு வந்த நகை எல்லாமே கவரிங் அப்படிங்கிறத தவிர்த்து இப்போது அந்த விஷயத்தை எப்படியாவது நான் வீட்டில் சொல்ல தான் போகிறேன், இதுக்கு மேலெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, ம மறுபடியும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நான் தான் உன்னை ஏதோ திட்டுறேன், சண்டை போடுறேன், சந்தேகப்படுறேன் அப்படின்னு என் வீட்டிலேயே என்னை கெட்டவன் ஆக்கி விட்டுடுவேன், அதனால உன்னை எல்லாம் நம்பி நம்பி நான் மன்னிச்சு விடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் மயில் போகிற வழியில் கெஞ்சிட்டே தான் போகிறாங்க. தயவு செஞ்சு இன்னும் ஒரு வாரம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க மாமா, நான் எல்லா உண்மைகளையும் வீட்டில் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னு நீங்கள் சொன்னால் அவங்களோட கோவம் அதிகமாகும், நானே இந்த வீட்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சரவணன் திரும்ப திரும்ப அதையே தான் சொல்கிறாரு. இல்லை மாமா, இந்த முறை நீங்கள் என்னை நம்பலாம், அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போகிறத விட நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை சண்டை அப்படிங்கிற மாதிரி நான் விலகி போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பவும் நீ என் மேலே தானே பழியை போட்டுட்டு போவ, என் அப்பாவும் அம்மாவும் சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. இல்லை மாமா, எல்லா தப்பும் என்னோடது அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுறேன், குழந்தை விஷயத்துல நான் பொய் சொன்னேன்னு கூட சொல்லிடுறேன், தயவு செஞ்சு என் குடும்பத்தோட நிலைமையை பற்றி மட்டும் வீட்டில் சொல்லிடாதீங்க அப்படின்னு. ஆக மொத்தம் இப்போ கூட தப்பை சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கலாம், அவங்க எப்படியாவது நம்மளை மன்னிச்சிடுவாங்க, மனசை மாற்றலாம் அப்படின்லாம் முயற்சி பண்ணலை, இப்போ வரைக்கும் அதே தான் இல்லை உன்னோட நிலைமை அப்படின்னு கோவப்படுறாரு. இல்லை மாமா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் இந்த விஷயத்த பெருசு பண்ணாதீங்க, வீட்டில் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. இல்லை நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு திரும்பவும் சரவணன் சொல்லும்போது, சரிங்க மாமா, இன்னும் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க, அதுக்குள்ளே நான் சொல்லலைன்னா நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்றாங்க. சரி ஓகே பார்க்குறேன் அப்படின்னு நம்ம சரவணன் மயிலை வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு ப கடைக்கு போயிடுறாரு. பாண்டியன் எங்கடா மயில் அப்படின்னு கேட்கும்போது அவளை வீட்டில் விட்டுட்டேன்பா, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட சொன்னாங்க மயிலை அப்படின்றாங்க. சரி எங்கே தான் போயிருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சும்மாப்பா அப்படியே போயிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மயில் வந்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி எதுக்குப்பா என்னோட ஆதார் கார்டு மாமா கிட்ட கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா உன்னை எங்கே சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போகிறதா சொன்னார், அதுக்காக கொடுத்தேன் அப்படின்னும் போது மண்ணாங்கட்டி உங்களுக்கு என்னால் ஒரு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு விலகி நிற்கிறேன், ஆனால் ஒட்டுமொத்த பிரச்சனையும் உங்களால் தான் வந்துச்சுன்னு நான் சொன்னேன்னா சம்மந்த வீட்டுக்காரங்க உங்களை என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இப்போ கூட ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கேன், நானே வீட்டில் சொல்லிடுவேன் அப்படின்னு. ஒருவேளை நான் சொல்லலைன்னா கண்டிப்பாக என் புருஷன் சொல்லிடுவார், என் வாழ்க்கை அவ்வளவுதான், நீங்கள் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சுக்க வேண்டியது தான், தங்கச்சியோட வாழ்க்கை பாதிக்கப்படுமேங்கிறதுக்காக தான் யோசிக்கிறேன் இப்போ கூட, எப்படியாவது கையை காலை பிடிச்சி அவங்க கிட்ட கெஞ்சி கதமாடி அந்த வீட்டிலே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா பரவாயில்லப்பா, நான் எங்கேயாவது குளமோ கொட்டையோ விழுந்து செத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதுக்கப்புறம் மாணிக்கம் மயிலுக்கு திரும்பவும் கால் பண்ணி, என்னை மன்னிச்சிடுமா, உனக்கு ஒரு நல்ல தகப்பனா எப்பவுமே நான் இருந்ததே இல்லை, பாக்கியத்துக்கு நல்ல ம கணவனா நான் எப்பவுமே இருந்ததில்லை, அதனால இந்த பிரச்சனையை நானே சரி பண்ணுறேன், இதையாச்சும் நான் உங்களுக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா சரி பண்ணுவீங்க அப்படின்னு. சம்மந்தி கையில் காலில் விழுந்தாச்சும் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்குறமா அப்படின்றாங்க. ஓ, நீங்கள் மன்னிப்பு கேட்ட உடனே அவங்க மன்னிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. அவங்க மன்னிக்கணும்னா நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, மாப்பிள்ளை கிட்ட ஒரு வாரம் டைம் கேட்டிருக்கேன்னு சொன்னல, அதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத மயிலு, அப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பிரச்சனையை பாதி குறைச்சிடலாம்ப்பா, கடையை விட்டு நின்னாலே, தயவு செஞ்சு இனிமேல் கடைக்கு வராதிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படி சொல்கிற, என்ன இருந்தாலும் இது நம்ம சம்மதி கடை, நானும் விட்டுட்டு போயிட்டா எப்படி அப்படின்றாங்க. என்னப்பா வளர்றீங்க, நீங்கள் இருக்கிறதுனால தான் பிரச்சனைன்னு சொல்கிறேன், நானும் விட்டுட்டு போயிட்டான்னா வேற யாரும் விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு. இல்லை பழனி தம்பியும் கடையை விட்டுட்டு போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கடை ஆரம்பிக்கிறதாவும் சொன்னாங்கல்ல, அதனால தான் இந்த கடையை விட்டுட்டு நானும் போயிட்டா யார் இருக்காங்கல்ல சம்மந்திக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு. உனக்கு புரியுதா இல்லையாம்மா, நான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், கவலைப்படாத அப்படின்னு. இல்லை நீங்கள் நொடிக்கு நொடி அந்த கடையில் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணிடுவீங்களோன்னு பயமாக தான் இருக்குது, உங்களால தான் எல்லா பிரச்சனையும் எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதான் சொன்னேனேம்மா, இதுக்கு மேலே பழைய மாதிரி அப்பா இருக்க மாட்டேன், கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உருப்படியாக நான் ஏதாவது பண்ணுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் ஒருவேளை நான் சாகிறதா இருந்தால் கூட உன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு தான் நான் சாவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா என்ன வார்த்தைப்பா பேசுறீங்க அப்படின்னு. நிஜமாக தான் மயிலு, தயவு செஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, எப்படியாவது நான் இந்த பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படின்றாரு. சரி ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மயிலு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாணிக்கம் வந்து பாக்கியத்துக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு அவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. கவலைப்படாத, மயிலுக்கிட்ட நான் சமாதானம் சொல்லியிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் தான் ஏதாவது ஒன்று பண்ணி சம்மந்தியை இந்த பிரச்சனையிலேருந்து மயிலை கொண்டு வர்றதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும், சம்மந்தி கிட்ட பேசணும், அவர் நம்மளை மன்னிக்கிற மாதிரி ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கு கடை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் எந்த ஏரியா அப்படின்னு வீட்டில் ஒரு டாக் போயிட்டுருக்கு. அப்போ பார்த்து பாண்டியனும் சரவணனும் வீட்டுக்கு வராங்க. அப்போது மாமா கேட்டிங்களா, பழனி சித்தப்பா கடை ஓப்பன் பண்ண போறாருன்னு சொன்னோம்ல, இடம்லாம் பார்த்தாச்சான், நாளைக்கு திறப்பு விழாவா அப்படின்னு மயிலு சொல்கிறாங்க. ஆமா விடா பழனி அப்படின்னு. ஆமாம் மச்சான் அப்படின்றாங்க. எங்கடா எந்த ஏரியாடா கடை அப்படின்னு. தெரியாது மச்சான் எனக்கு அப்படின்றாங்க. ஆனால் அது எப்படிடா நாளைக்கு ஓப்பனிங்னு சொல்கிற, கடை எங்கே இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்கிற அப்படின்னு. சுகன்யா போயிட்டு வந்துச்சு, சுகன்யாவுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, நான் இன்னும் போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் என்னடா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு. அதான் ஏதோ கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு வர சொன்னாங்க, போயிட்டு வந்தேன், மீதி நேரம் கடையில் தான் இருந்தேன் மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா சரி ஓகே, எங்களெல்லாம் கூப்பிடுவியா கூப்பிட மாட்டியா அப்படின்றாங்க.
தெரியல மச்சான், எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை, அவங்க ஏதோ ஆசைப்படுறாங்க பண்ணிட்டு போகிறாங்க, எனக்கு இதில் பெருசாக உடன்பாடே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நல்லபடியாக நீ நடத்து, கண்டிப்பாக உனக்கு நல்ல விஷயம் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோ, சீக்கிரமாகவே நீ தொழிலில் பெரிய பெரிய ஒரு தொழிலதிபராக வருவே அப்படிங்கிற மாதிரிலாம் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ப பழனிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் அக்காவும் எங்கே கோச்சிப்பீங்களோ, நான் இங்கேருந்து போயிடுவேன்னு வருத்தப்படுவீங்களோன்னு நான் நினச்சேன் அப்படின்னு. இங்கேருந்து நீ போயிடுவேன்னு நிஜமாவே இப்போ கூட எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் நீ தான் அங்கேயும் இங்கேயும் பழைய மாதிரியே இருப்பேன்னு சொல்கிறல்ல, அது எங்களுக்கு போதாதா, உன் அக்கா தாண்டா ரொம்ப தவிச்சு போயிடுவா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இந்த இந்த டாக்கி இந்த டாப்பிக்கை அங்கேயே விட்டுடுறாங்க. இப்போது நம்ம சரவணனுக்கு பரிமாறுறதுக்காக மயில் போகும்போது அவர் இல்லை வேண்டாம் எனக்கு போதும்னு. என்னடா மூணு இட்லி சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க முடிச்சுட்டு போய் ரூமில் படுத்ததுக்கப்புறம் நம்ம சரவணன் வயிற்றை பிடிச்சி தட்டிக்கிட்டே இருக்காரு. என்னாச்சுங்க அப்படின்னு நம்ம மயில் கேட்கும்போது ஆ ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவருக்கு பசிக்குது, மூணு இட்லி போதலை போல இருக்கு, மயிலுக்கிட்ட கேட்கவும் பிடிக்கல. அதுக்கப்புறமா நேராக கிச்சனுக்கு போகிறாங்க. ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து அப்படியே குடிச்சிட்டு திரும்பவும் இன்னொரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து பெட்ரூமில் வச்சு அப்பப்போ எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஏமாமா உங்களுக்கு பசிக்குதா அப்படின்னு. ஏன் உங்ககிட்ட என்ன சொல்லணுமா அப்படின்றாங்க. இல்லை உங்களுக்கு பசிக்குது போல இருக்கு, அதுக்காக தான் தண்ணியை எப்படி மொட கணக்கில் குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. ஏமாமா என் மேலே இருக்கிற கோவத்தில் வயிற்றை பட்டி போடுறீங்க, இருங்க உங்களுக்கு நான் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு அப்படியே வெறுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு சரவணன். திரும்பவும் மயிலுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நீங்கள் மேலே கோச்சிக்கிட்ட கூட இருங்க, இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு நிறைய ஃப்ரூட்ஸ் அது இதுன்னு எல்லாம் வெட்டி போட்டு சாலட் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இது என்னது அப்படின்னு. ஃப்ரூட் சாலட் மாமா அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றும் தேவையில்லை, இந்த நேரத்தில் போய் யாருன்னா சாலட் சாப்பிடுவாங்களா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹெல்தி தான், நீங்கள் சாப்பிடுங்க, எல்லாமே ஓரளவுக்கு டைஜஷன் ஆகிற மாதிரியான ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரவணனும் கொஞ்சம் சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு நிம்மதியாக தூக்கம் வருது. அவர் தூங்குறத பார்த்து மயில் என்ன இருந்தாலும் நம்ம இவரை போய் ஏமாத்திருக்க கூடாது, நல்ல மனுஷன், இவ்வளோ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நம்மளை மன்னிக்கணும்னு நினைக்கிறாரு, நம்ம எப்படியாவது அப்பாவை வச்சோ அம்மாவை வச்சோ மாமா கிட்ட பேசி நம்ம இவரை மட்டும் எந்த நே நேரத்துலையும் எந்த காரணத்துக்காகவும் விட்டுறக்கூடாது அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. நிஜமாவே ம மயில வந்து ஜென்யூனான ஒரு பொண்ணு தான். அவங்க வீட்டில் போய் சொல்லும் போதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு தலைப்பட அடிச்சுக்கிட்டாங்க. அது சரவணன் கிட்ட சொன்னாலும் சரவணன் நம்ப மாட்டேங்கிறாரு. சரவணனுக்குமே மயிலை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களோட வறுமை தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது. ரொம்ப நாளும் க சீக்கிரமான ஒரு நல்ல வரன் கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது. ஸோ அவங்க பக்கம் என்னதான் ரீசன் இருந்தால் கூட சரவணனோ இல்லை சரவணனோட குடும்பத்தில் இருக்கிறவங்களோ மயிலுக்கு நிறைய சொத்து பத்து இருக்குது, நிறைய நகை போ போட்டு தான் கட்டி கொடுக்குறாங்க, இல்லை நிறைய படிச்சிருக்குது பொண்ணு, அதை வச்சு நம்ம ஏதாவது சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி இவங்க மயிலை கல்யாணம் பண்ணிட்டு வரல இந்த வீட்டுக்கு. அது அவங்களுக்குமே புரியும், இது தேவையில்லாத பொய்கள் தான் இதெல்லாம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இதெல்லாம் தெரிய வரும்போது தான் ஒட்டு மொத்தமாக எல்லாருமே பயங்கரமாக கோவப்பட்டு மயில் சரவணனை விட்டு பிரிஞ்சு போய் அதுக்கப்புறமா ஒருத்தர் மேலே ஒருத்தர் உண்மையான உண்மையாகவே வச்சிருக்கிற அந்த காதலை புரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் ஒன்று சேருவாங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. அடுத்ததாக நம்ம சரவணனும் பாண்டியனும் கடைக்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது வண்டி திடீர்னு ஏதோ ஒர்க் ஆகலை, ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கடை புதுசாக திறப்பு விழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது என்னடா நம்ம ஏரியாவில் புதுசாக மளிகை ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நமக்கு தெரியவே இல்லை அப்படின்னு கிராஸ் பண்ணி போகும்போது பேரை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ள பழனி இருக்கிறாரு, காந்திமதி ஸ்டோர்ஸ்னு இருக்குது, அத்தை பேர் இல்லை அப்படின்னு யோசிக்கிறாரு. மாமா இங்கே தான் இருக்காரு மாமா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு சரவணன். ஆமாடா நானும் பார்த்தேன், ஒருவேளை இது பழனி ஸ்டோராக இருக்குமோ அப்படின்னு. சேச்சே அப்படிலாம் எதுவும் இருக்காது, நம்ம மாமா போய் நமக்கு எதிராக, அதுவும் நம்ம கடைக்கு எதிரில் ஒரு கடையை போடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் போட மாட்டான், என்ன இருந்தாலும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டே பழனி அப்படின்னு கூப்பிட பார்க்குறாங்க. அதுக்குள்ளே சுகன்யா பார்த்துடுறாங்க. விளக்கே, அதாவது அந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சக்திவேலும் முத்துவேலும் மட்டும்தான் பிளான் பண்ணி பாண்டியனோட கடைக்கு எதிரில் கடையை போட்டிருக்காங்க. அது வந்து பாண்டியனை பழி வாங்குறதுக்காகவும் பாண்டியன் கிட்ட இருந்து நிரந்தரமாக பழனியை பிரிக்கிறதுக்காகவும் தான். ஸோ இது வந்து பாண்டியனுக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் அதை பற்றி அங்கே பேசுறதில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்கள பார்த்துட்டு கூப்பிடும்போது அவங்களுக்கு காது கேட்கல. பாட்டி வந்து விளக்கேற்றும் போது கோவமாக தான் விளக்கேற்றுறாங்க. அந்த வீட்டில் இருக்கிற எல்லா லேடிஸும் ஆளுக்கு ஒரு திரியாக பார்த்து விளக்கேற்றி விட்டுட்டு சுகன்யாவுக்கு சந்தோஷமாக இருக்குது, பாண்டியன் கடை முன்னாடியே இவங்க கடை போட்டிருக்காங்களே, கண்டிப்பாக இதனால் பெரிய பிரச்சனை வரப்போகுது, நம்ம ஏதோ வேணும்னே பண்ணிட்டதா தானே அவங்க நினைப்பாங்க அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்காங்க. யாருக்குமே தெரியாமல் கமுக்கமாக தான் சக்திவேலும் முத்துவேலும் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் தெரியாமல் பாண்டியனும் சரவணனும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போது சுகன்யாவும் குமாரும் வந்துட்டு உள்ளே வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அவர் ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இது பாண்டி பழனியோட கடையாங்கிறது கன்ஃபார்ம் ஆகுற வரைக்கும் தான் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. கன்ஃபார்ம் ஆனதுமே கிளம்பி வந்துடுறாங்க கோவமா. வீட்டுக்கு வராரு, தண்ணி எடுத்துட்டு, அதாவது ஏதோ கோவமா இருக்காரு, டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி தொப்புன்னு கீழே போடுறாரு. என்னாச்சுங்க, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கிறீங்க அப்படின்னு கோமதி கேட்கும்போது, உன் தம்பி இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்றாங்க. டேய் என்னடா ஆச்சு அப்பாவுக்கு, ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு அப்படின்னு கோமதி சரவணன் கிட்ட கேட்குறாங்க. அம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை அப்படின்னு கத்துறாரு. பா விடுங்கப்பா அப்படின்னு. இல்லை என்ன ஏதோ நடந்திருக்கு, என்ன விஷயம் சொல்லு, என்ன பண்ணா பழனி அப்படின்னு கேட்குறாங்க. இத்தனை வருஷமா என் கூடவே இருந்து என்கிட்டயே தொழிலை கற்றுக்கிட்டு இப்போ எனக்கு போட்டியா என் கடைக்கு எதிர்த்தாப்புலயே கடையை போட்டிருக்கான். ஏன் இந்த ஊரில் வேற தெருவே கிடையாதா கடை போடுறதுக்கு, எத்தனையோ இடம் இருக்கு, அதை விட்டுட்டு என் கடை முன்னாடியே அவன் கடை போட்டிருக்கான் அப்படின்னா இதுக்கு பேர் துரோகம் தானே அப்படின்னு கத்துறாரு. இல்லைங்க அவன் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு நம்ம கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் கண்ணால் பார்த்துட்டு வரேன்ல, அப்போ நான் போய் சொல்றேனா அப்படின்னு பாண்டியன் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. கதிருமே கேட்குறாரு, நிஜமா வாப்பா நீங்கள் கண்ணில் பார்த்தீங்களா, என்னென்ன அப்பா சொல்கிறது உண்மையா அப்படின்னு சரவணன் கிட்டேயும் கேட்குறாங்க. ஆமாடா அங்கே தான் இருக்குது கடை அப்படின்னு சொல்லி, அதுதான் இன்னைக்கு திறப்பு விழான்னு சொல்லிட்டு போனாங்களா அப்படின்னு இவங்களுக்கு பயங்கர கோவமா இருக்குது. கோமதி முதல்ல நம்புறதில்ல, அதனால இல்லைங்க, நீங்கள் வேற எதையாவது கூட பார்த்துட்டு வந்துருந்துருப்பீங்க, இல்லை அவங்க ஏதாவது ஒரு கடை திறப்பு விழாக்கு போயிருந்திருப்பாங்க, வேற யாராவது கூட இதை பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை அப்படி பழனியோட கடையாகவே இருந்தாலும் கூட பழனிக்கு அங்கே தான் கடை திறக்க போகிறாங்கன்னு தெரியாமல் கூட இருந்திருக்கும் அப்படின்னு தெரியாம தான் சந்தோஷமாக போய் வியாபாரி கிட்டெல்லாம் பேசிட்டு இருக்கானா. இன்னொரு விஷயம் தெரியுமா, நம்ம கடைக்கு ரெகுலராக சரக்கு போடுவாங்கல்ல, அவங்க கிட்டலாம் அவன் பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் எங்கேருந்து வந்தது, நான் கற்றுக் கொடுத்தது தானே, என்கிட்ட கற்றுக்கிட்டு போய் எனக்கே துரோகம் பண்ணுவானா, தொழில் துரோகம்லாம் ரொம்ப மோசமானது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் காய்ச்சி முச்சுன்னு கத்துறாரு. இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்காது, அவர் வரட்டும், அவன் வரட்டும், நான் கேட்குறேன், இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னு இவங்க இதே மாதிரி பேசிட்டே இருக்கும்போது பழனி வராரு. அவர் வரும்போது, மச்சான் அக்கா நான் சொல்கிறத கேளுங்க, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு. டேய் மரியாதையை வெளியே போ அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. மச்சான் இருங்க ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நான் பேசுறதுக்கு, நான் பேசினதுக்கு அப்புறமா நீங்கள் எந்த முடிவுனாலும் எடுங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. அட்லீஸ்ட் சரி என்னதான் சொல்கிறான் பார்ப்போமே, அவன் பக்கம் நியாயமே இல்லை அப்படின்னா கூட ஒரு கைதியாக இருந்தாலும் கடைசி ஆசைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு அவரோட அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத கேட்டிருந்திருக்கலாம். யாருமே அதை பற்றி கேட்குறதே கிடையாது. ஆனால் பழனி நிஜமாவே உண்மையான தங்கமான மனசு கொண்டவர், யாருக்குமே அவரால் துரோகம் நினைக்க முடியாது. எதிரிங்களா இருந்தாலும் அவ்வளோ ஏன் அவங்க அண்ணனுங்க அவரை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தியிருக்காங்க, அவங்க கிட்ட கூட சில வார்த்தைகளை மட்டும்தான் வார்த்தைகளால் அவங்கள காயப்படுத்திட்டு வந்துட்டாரே தவிர மற்றபடி அவங்கள பழி வாங்கணும், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், இல்லை அவங்க கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த மாதிரி வெறித்தனமான செயல் எதுவுமே அவர் பண்ணலை. ரொம்ப ரொம்ப சாஃப்டான சாஃப்டான ஒரு மனுஷன். சுகன்யா விஷயத்துலலாம் அவர் நிறைய அவமானப்பட்டிருக்காரு. ஆரம்பத்தில் பழனி ஏதோ ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்லாம் சொல்லி சுகன்யா எல்லாரும் முன்னாடியும் கிரியேட் பண்ணாங்க, தப்பாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம். ஆனால் அதை கூட ஏற்றுக்கிட்டாரு எல்லார் முன்னாடியும், அதுவும் அக்கா முன்னாடி சித்தப்பா சித்தப்பான்னு தன்னோட மகள்கள் மாதிரி இருக்கிற பிள்ளைங்க முன்னாடி எல்லாம் கூட அசிங்கப்பட்டாரு. அப்படி இருக்கும்போது கூட அவர் சுகன்யாவை மன்னிச்சிட்டாரு, ஏதோ அவளோட ஆதங்கத்துக்கு பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவ்வளோ பெரிய காரியத்தை அவர் பண்ணிட்டாருன்னு சொல்கிற போது அவர் அப்படியே உடஞ்சு போயிடுறாரு. இவங்க யோசிச்சிருந்திருக்கணும், ஏன் நம்ம கோமதியாச்சும் யோசிச்சிருந்திருக்கணும், தம்பி அப்படி பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு. கோமதி பழனி கூட இருந்ததை விட பாண்டியன் தான் அதிகமாக இருந்திருப்பாரு. ஒரு விஷயத்துல பழனி எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு அப்படிங்கிறது அவருக்காவது புரிஞ்சிருந்திருக்கணும். அவருமே கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. டோட்டலாகவே இங்கே பாருடா, நீ பண்ணியிருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, முதுகுல குத்துற அளவுக்கு துரோகம், என் கூடவே இருந்துட்டு என் கடை முன்னாடியே கடையை போட்டிருக்கல, என்கிட்ட தொழிலை கற்றுட்டு போய் நீ தொழில் பண்ணுறல அப்படின்னு, இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, எனக்கு சரக்கு போட்டுட்டு இருக்க வியாபாரிகள் எல்லாம் நீ உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாரையும் நீ அந்த கடையிலேருந்து பார்த்துக்கிட்டதுனால அவங்க எல்லாம் உன்கிட்ட தான் வருவாங்க, இது செம்ம பிளான், மாஸ்டர் பிளான் அப்படின்லாம் சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாரு. மச்சான் அப்படிலாம் எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக பழனிக்கு கடை ஆரம்பிக்கிறாங்கன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர ஏரியா அது இதுன்னு எதுவுமே தெரியாது. பழனிக்கு மட்டும் கிடையாது, சுகன்யாவுக்குமே இன்னும் தெரியாம தான் இருந்திருக்கும் போல. நான் கேட்கும்போது நீ சொன்னியாடா தெரியலன்னு சொன்ன, ஏன் சுகன்யா உங்ககிட்ட சொல்லவே இல்லையா இதுதான் கடைன்னு? சுகன்யாவுக்கு தெரியும்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா எங்கங்கிறது உனக்கு தெரியல, பாத்துக்கியா அப்படின்லாம். அவங்க பேசுற எந்த வார்த்தையிலையுமே அர்த்தம் இல்லை. பட் அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்கவும் மாட்றாங்க அப்படின்னும் போது பழனியால எதுவுமே பண்ண முடியல. ஆனா அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லணுங்கிற ஆதங்கம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. கண்ணுல கண்ணீர் வர ஆரம்பிச்சிடுது. அப்போ கோமதி இருந்துட்டு, என்ன இருந்தாலும் நீ பண்ணுனது துரோகம், நீ இப்படி பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு அழுகுறாங்க. அக்கா யாரோ ஏதோ சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீ நம்புவியா அப்படின்னு, என் புருஷன் யாரோ வாடா, அவர் தான் கண்ணால பார்த்துட்டு வந்து சொல்றாருல அப்படின்னு கோமதி ஆதங்கமா பேசும்போது பாண்டியன் இருந்துட்டு, இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இவங்கிட்ட என்ன பேச்சு, இவனை வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க அப்படின்றாங்க. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் இருக்கிற ஒட்டு உறவு எல்லாமே அறுந்து போச்சு அப்படின்னு சொல்றாங்க. உன் அண்ணனுங்களே எவ்வளவோ மேலு, முன்னாடியே எதுவா இருந்தாலும் பேசுறாங்க பண்றாங்க, ஆனா நீ என் கூடவே இருந்துகிட்டு என்ன உன்னோட முதுகுல குத்திட்டல துரோகி அப்படின்னு திட்டுறாங்க. பழனி அப்படியே உடஞ்சு போயிடுறாரு. இதுக்கு முன்னே எத்தனையோ பிரச்சனைகள் வந்துச்சு. அப்பெல்லாம் கூட பழனி வீட்டை விட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் நான் இருக்க முடியாது, என் அக்காவையும் என் அக்கா குடும்பத்தையும் என் அக்கா பசங்களையும் என்னால் பார்க்காம இருக்கவே முடியாதுன்னு சொல்லி அப்படியே கிளம்பி இங்கே வந்துடுவார். அவ்வளோ சொத்து சுகம் சொகுசான வாழ்க்கை அப்படிலாம் கூட இருந்தோம். அது எதுவுமே வேண்டாம், எனக்கு அக்கா குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி இங்கேயே இருந்தவர். என்னதான் அக்கா குடும்பமாக இருந்தாலும் கூட நிறைய அவமானங்களை சந்திச்சாரு. அவங்க அப்படி அவமானப்படுத்தும் போது கூட நம்ம ஏன் இங்கே இருக்கணும், நம்ம வீட்டில் தானே நம்ம இருக்கணும், நம்ம வீட்டில் தான் நமக்கு எல்லாமே இருக்குல்ல அப்படின்னு யோசிச்சு அவர் அங்கே போகலை, இங்கேயே தான் இருந்தார். அதையெல்லாம் யோசிச்சிருந்தா கூட பாண்டியனால இவ்வளோ வார்த்தைகளை விட்டுருக்க மாட்டாரு, விட்டுருக்கவும் முடியாது. பட் இந்த அளவுக்கு பேசிட்டாங்க. பழனி அழுதுகிட்டே கிளம்பி வெளியே போயிடுறாரு. ஆப்போசிட்ல அவங்க செம்ம சந்தோஷமா இருக்காங்க. பாரு நீங்க பண்ணின காரியம் பழனி அந்த வீட்டில் யாருமே புரிஞ்சுக்கல. நான் கோமதி கிட்டையும் கோமதி மாப்பிள்ளை கிட்டையும் பேசும்போது சந்தோஷம் தான் எங்களுக்கு, அவன் ஒரு கடை ஆரம்பிக்கிறான், மேற்படி ஒரு ஒரு உயரத்துக்கு போக போறான் அப்படின்னா எங்களுக்கு அதுல சந்தோஷம்தான். அவனை வேற வேற மாதிரி நாங்க யோசிக்கவே இல்லை, எங்க பிள்ளையா தான் அவனை பார்த்தோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இப்போ அந்த வாயாலேயே துரோகின்னு சொல்லி திட்டுறாங்கன்னு சொல்லி பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்தா தொழில் நடத்த முடியாது அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது பழனி வராரு. என்னடா ஆச்சு அங்க அப்படின்னு சக்தி கேட்குறாரு. நிம்மதியான நிம்மதியா அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு ஓரமா ஒரு செங்கல் சுவர் மாதிரி அங்க இருந்தேன், இப்போ அப்படியே உடச்சி என்னை வெளியே தள்ளி விட்டுட்டாங்க, சந்தோஷமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதடா, நாளைக்கு உங்ககிட்ட நாலு காசு வந்துச்சுன்னா ஏன் பழனி நான் சொல்லி கொடுத்த தொழிலில் எப்படி கொடி கட்டி பறக்கிறான் பாரு அப்படின்னு சந்தோஷமா வந்து உங்ககிட்ட ஒட்ட பார்ப்பாங்க, அதுதான் மிடில் கிளாஸோட மென்டாலிட்டி அப்படின்னு. போதுண்ணே போதும், அவங்க மிடில் கிளாஸ் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, இவ்வளவு நாளாக அந்த வீட்டில் தான் நான் இருந்திருக்கேன், அவங்க எப்போவுமே எந்த சூழ்நிலையிலையும் அடுத்தவங்களோட ஒரு ரூபாவுக்கு கூட ஆசைப்பட்டது கிடையாது, அவ்வளோ கண்ணியமானவங்க, யாரை பார்த்து என்ன பேசுற அப்படின்னு கேட்குறாரு. சரிடா போதும், உன் மச்சான் புராணம், அவன் மாட்டுக்காரனா இருக்க வேண்டியவன் எப்படியோ தொழில் ஒன்று ஆரம்பிச்சு ஏதோ இன்னைக்கு ஒரு டீசெண்டான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான், உழைப்பு தான் காரணம் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக நீ கடை ஆரம்பிக்கிறேன்னு கடை ஆரம்பிக்க போற அப்படின்னா அவனுக்கு என்னடா வலிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நான் கடை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்போ அவங்க சந்தோஷமா நீ ஆரம்பிடா ஜமாயிடான்னு சொன்னாங்க. ஆனா அவங்க கடை முன்னாடியே இன்னொரு கடையை போட்டு நான் உட்காடுறேன், அந்த கடையில மோஸ்ட் அவர் நான் தான் இருந்திருக்கேன். அப்போ கஸ்டமர்ஸ் எல்லாருமே இப்போ என் கடைக்கு தானே வருவாங்க, மச்சான் கடை வீணா போயிடாதா, அதை யோசிச்சு அவருக்கு கஷ்டமா இருக்காதா, அதுக்காக அவர் பேசுறாரு, அவர் புரிஞ்சுப்பாரு, நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படிங்கறத அவர் கேட்டிருந்தாருன்னா புரிஞ்சிருந்திருப்பாரு அப்படின்னு. நீ அவரை பத்தி இவ்வளோ யோசிக்கிற, ஆனா அவர் ஏன்ப்பா உன்னை பத்தி யோசிக்கல அப்படின்னு காந்திமதி கேட்குறாங்க. அத்தா நீயுமா இவங்க இவங்கள மாதிரி பேசுற அப்படின்னு. பின்ன என்னப்பா யோசிச்சு பாரு, நீ அவங்கள பத்தி அவ்வளோ யோசிக்கிறல்ல, அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறல்ல, ஆனா ஏன் உன்னை பத்தி அவங்க யோசிக்கல, பழனி இப்படி பண்ணியிருப்பானா, வேணும்னே இந்த மாதிரி ஒரு காரியத்தை அவன் பண்ணுவானான்னு அவங்க ஏன் யோசிக்கல அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல அவங்க மேல எனக்கு கோவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பழனிக்கு கோவம் வருது. என்ன அத்தா நீயும் அதே மாதிரி பேசிட்டு இருக்க, அக்காவும் உன்னோட பிள்ளை தானே, அக்கா அப்படி யோசிக்குமா, யோசிச்சு பாரு, இத்தனை நாள் அவங்க கூடவே நான் இருந்துட்டேன், திடீர்னு அந்த வீட்டை விட்டு விலகுறேன் அப்படின்னும் போது கூட அவங்க என்னோட நல்லதுக்காகன்னு ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ அவங்க கண்ண கடை முன்னாடியே நான் ஒரு தொழில் ஏற்படுத்துறேன், அங்க அவங்க தொழிலை பாதிக்கிற மாதிரியான ஒரு தொழிலை தான் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா? அந்த கஷ்டத்தை வேற எப்படி காமிப்பாங்க? என்ன இருந்தாலும் நான் அதை எனக்கு தெரியாம எப்படி அங்க கடை ஓப்பன் பண்ணிருக்க முடியும்னு தானே அவங்க எல்லாம் நினைப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமா, அண்ணனுங்க ரெண்டு பேருமே நமக்கே தெரியாம இப்படி ஒரு வேலையை பார்த்துருப்பாங்கன்னு அப்படின்றாங்க. ஆனா நான் நம்புறேன்டா உன்னை, அவங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லை அப்படின்னு தெரியல, கண்டிப்பா ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனி அமைதியா போய் உட்காந்துடுறாரு ரூம் வீட்டோட பால்கனில. அப்போ சுகன்யா போறாங்க. இங்க பாருங்க, அவங்க அப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, உங்க அம்மா அப்படி பேசுறாங்க, அக்காவும் மச்சானும் அப்படியெல்லாம் பேசிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி யார் யாரோ எதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி தயவு செஞ்சு உங்க மனசை மாத்திக்காதீங்க. இந்த தொழில நீங்க கண்டிப்பா கொடி கட்டி பறக்கணும், உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நீங்க தான் உருவாக்கணும் அப்படின்னு. அப்போ நம்ம பழனி ரொம்ப அமைதியா எந்திரிச்சு நின்று, சுகன்யா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லட்டுமா, இத்தனை வருஷத்துல நான் இவ்வளோ வலியை அனுபவிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க, நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம் தானே இது அப்படின்னு. உங்க அப்பா அம்மாவை நீ கடைசி வரைக்கும் இனிமே பார்க்கவே கூடாது, பேசவே கூடாது, அவங்கள நீ ஒரே அடியா விட்டு விலகி இருக்கணும், தூரமா இருந்து கூட பார்க்க கூடாதுன்னு சொன்னா உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படி பண்றதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அதே தானே எனக்கும் இருக்கும் அப்படின்னு. அவங்க என்ன உங்க அப்பா அம்மாவா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா சுகன்யா, எங்க அப்பா அம்மா தான். எங்க அம்மாவை விட அவங்கள நான் வசதியா நினைச்சேன், அவங்களும் என்னை அப்படிதான் பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு. எது பத்தஞ்சுக்கு உங்களை கையேந்த வைக்கிறதா அப்படின்னு. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அப்படி என்ன மூணு மக் அவங்களோட மூணு பிள்ளைகளையும் அவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்களா அவங்க? இல்ல அவங்க கேட்கும் போதெல்லாம் பணத்தை எடுத்து எடுத்து கொடுக்குறாங்களா? அவங்களுக்கு படிச்சிருக்கிறாங்க, திறமை இருக்கு, அதனால ஏதோ வேலை பாக்குறாங்க, பிஸ்னஸ் பண்றாங்க. நான் என்ன பண்ண முடியும், எனக்கு என்ன தெரியும் சொல்லு. ஒருவேளை நான் கடை வச்சுக்கிறேன் மாமா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டிருந்தா கூட அவர் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, இந்த கடையை உனக்கு தாண்டா பழனின்னு சொல்லியிருப்பாரு. வேணும்னா இப்போ கூட இந்த கடையை தூக்கி போட்டுட்டு போய் மச்சான் நீங்க உங்க கடையை எனக்கு எழுதி கொடுங்க, உங்க கடையை நான் பாத்துக்கிறேன் முழுசா அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா தாராளமா தூக்கி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு என் மேல பாசம் இருக்கு. என் அக்காலாம் எனக்காக என்னனாலும் பண்ணும். நான் தான் அக்காவோட உயிரா கூட ஒரு கட்டத்துல இருந்திருக்கேன். என் அக்கா அன்னைக்கு நான் ஒரே ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கூட செலவு பண்ணாத ஒரு சீர் எடுத்துட்டு போய் கொடுத்தேன். ஆனா அதுக்கு எவ்வளவு சந்தோஷப்பட்டுச்சு பார்த்தல, அதுதான் என் அக்கா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் சரி, அத்தை சொல்ற மாதிரி ஏன் அவங்க உங்களை புரிஞ்சுக்கல, நீங்க மட்டும் அவர் அவங்களெல்லாம் இவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ கோமதி கோமதி அப்படின்னு வெளியே போய் பாட்டி கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆத்தா என்ன வேலை பார்க்க போதோ தெரியலையே அப்படின்னு வேகமாக ஓடுறாரு. என்ன நடக்குதுன்னு இங்கேருந்தே பாருங்க, நீங்கள் கீழெல்லாம் போக வேண்டாம், பிரச்சனை பெருசாகும், உங்கள் மேலே அவங்க கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பழனியும் அமைதியாக நிற்கிறாரு. இப்போ கோமதியை கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களும் பாண்டியனும் மட்டும் வெளியே வராங்க. மற்றவங்களெல்லாம் உள்ளவே இருக்க சொல்லிடுறாரு பாண்டியன். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா வேலை பார்த்துருக்குற நீ அப்படின்னு, நான் என்ன வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாங்க கோமதி. இப்போ எதுக்குமா உனக்கு இவ்வளோ கோவம்? அன்னைக்கு என்னமோ உன் தம்பிக்கு அடுத்த கட்டத்துக்கு போறான்னு சொன்னா சந்தோஷம்னு சொன்னேன், இப்போ என்னமோ இப்படி பேசியிருக்கிற, அவன் துரோகி அம்மா உனக்கு, அவனை பத்தி உன்னால புரிஞ்சுக்க தெரியாதா அப்படின்னு உடனே போய் வத்தி வச்சுட்டான் போல இருக்கே அப்படின்னு மேலே பார்த்தா அங்கேருந்து பாண்டியன் பழனி வந்து நின்றுட்டு இருக்காரு. நம்ம கோமதியும் பார்க்குறாங்க, பாண்டியனும் பார்க்குறாங்க. கீழே கூட வந்து பேசலை அப்படின்னு அவங்க வருத்தப்படுறாங்க. ஆனால் இங்கே நடந்த விஷயம் வேற, புரிஞ்சுக்கலங்கிறது தான். இது டோட்டலாகவே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நம்ம பழனியை பற்றி அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை பற்றி நம்ம காந்திமதி அம்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லவே விடுறதில்ல கோமதி. பாண்டியனாச்சும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ சொல்லட்டும் அப்படின்றாங்க. போதும் இருங்க, போதும், இதுக்கு மேலே யார் சொல்கிறது எதுவும் கேட்க தேவையில்லை, உனக்கு உன் பிள்ளைங்க தானே முக்கியம், நான் ஒன்றும் வயிற்றுல பொறுக்கலல்ல, பரவாயில்லம்மா, இதுக்கு மேலே ஒருவேளை நீ செத்துட்டா கூட அவங்க எனக்கு சொல்லி அனுப்பக்கூடாது, நான் வரமாட்டேன் அப்படின்னும், என் கூட பிறந்தவங்களோ என்னை பெற்றவங்களோ எல்லாருமே செத்து போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்க போகலாம் அப்படின்னு பாண்டியனை கூப்பிட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க. பாட்டி அங்கேயே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கே விழுந்துருவாங்களோன்னு சொல்லி போய் குமார் தான் தாங்கி பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. என் மக இப்படி பேசிட்டா பாத்தியா, அதுக்காக தானடா நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி பண்ணீங்க, இனிமே அவள் என் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா, உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு. அதான் முத்து முத்தா மூணு பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கிற, அவள் ஒருத்தி இல்லாட்டினா என்ன ஆத்தா பரவாயில்ல, எவ்வளோ தைரியம் இருந்தா செத்தா கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு போவா, அப்படிப்பட்டவளை பொண்ணே இல்லைன்னு தலைமுழுகி விடுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஆனால் பாட்டி வந்து ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோ அப்புறம் அவங்க ஃபேமிலியாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோன்னு எல்லாத்தையும் வச்சு தடவி தடவி பார்த்து அழுது அழுது அவங்களால தாங்கவே முடியாத அளவுக்கு பழனிக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப குழப்பத்திலே இருக்காரு. கண்டிப்பாக இந்த குழப்பம் நீடிச்சுது அப்படின்னா எனக்கு கடையும் வேண்டாம், உங்கள் நீங்கள் ஆரம்பிச்சு கொடுத்த பிஸ்னஸும் வேண்டாம், எனக்கு என் மச்சான் தான் முக்கியம்னு சொல்லி கிளம்பி இங்கே கூட வந்துடுவார். அது மாதிரியான ஒரு சாஃப்ட் கேரக்டர் தான் நம்ம பழனி. முடிவு எடுத்தாரு அப்படின்னா அதில் ஸ்ட்ராங்காகவும் இருப்பாருங்கிறது. இங்கே சரவணன் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. சரவணா, இதுக்கு மேலே நம்ம கடைக்குன்னு வேற யாருமே கிடையாது, நீயும் நானும் மட்டும்தான்டா, வா நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லைப்பா நான் கடைக்கு வரல அப்படின்னு சொல்றாரு சரவணன். என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, பின்ன என்னப்பா நீங்க பண்ணது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா பேசுற அப்படின்ட்டு. இல்லைப்பா நீங்கள் இந்த விஷயத்தில் தப்பு பண்ணிட்டீங்க, மாமாவை நீங்கள் நம்பி இருந்திருக்கணும், மாமாலாம் நமக்கு துரோகம் பண்ணணும்னு கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டாரு, அவரை போய் நீங்கள் பேசக்கூடாத வார்த்தைகளால் பேசிட்டீங்க, துரோகின்னு சொல்லிட்டீங்க, அந்த வார்த்தை அவரை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும் தெரியுமா, அவர் பாவம் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. ஏண்டா அப்பா ஏதாவது ஒரு விஷயத்தில் இதுக்கு முன்னாடி ஒரு தப்பான முடிவு எடுத்திருப்பேனா, எல்லாமே அப்பா எடுத்தா அந்த முடிவு கண்டிப்பாக சரியாக இருக்கணும் தானடா சொல்லுவேன், இப்போ என்னடா திடீர்னு இப்படி பேசுகிற அப்படின்னு. எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரியறதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் நம்பிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோ ஏன் தம்பிங்க உங்களை இந்த முடிவு எடுத்தால் தப்பாக இருக்கும், அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாது மறைக்கணும்லாம் நினைக்கும் போது நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்துலையுமே நேர்மையாக இருந்திருக்கேன், நீங்கள் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்னு நம்பி இருக்கிறேன், ஆனால் அது தப்புன்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னடா சொல்ற, அப்பாவை நீ இப்படி சொல்றியா அப்படின்னு. அப்படிதானப்பா மாமாவுக்கும் இருந்திருக்கும், தெரியாம பண்ண தப்புக்கு எதுக்குப்பா தண்டனை அப்படின்னு கேட்குறாங்க. சரி அப்பாவை என்ன தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி உனக்கு இப்படி தோணுது அப்படின்னு கேட்குறாங்க. மயில் விஷயத்துல நீங்க அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்றாங்க. என்னடா சொல்ற, மயிலுக்கு என்னடா தங்கமான பிள்ளைடா அவ அப்படின்றாங்க. பிள்ளை என்னமோ தங்கமான பிள்ளை தான், ஆனா அவங்க நம்ம கிட்ட என்னென்ன பொய் சொல்லி ஏமாத்திருக்கிறாங்க தெரியுமா? அதுக்காக நீங்க ஏமாந்துட்டீங்க, நீங்க ஒரு கோமா கோமாளி அப்படின்லாம் நான் சொல்லலை. அவங்க பொய் பொய் சொல்லியிருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்காம நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா போதும்னு என் தலையில கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, அதுல ஒருவேளை அவங்க பொய் சொன்னதை தாண்டி வேற ஏதாவது இருந்ததுன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுறது? நீங்க அதுல அவ்வளோ பெரிய தப்பான முடிவு எடுத்திருக்கீங்க. கல்யாண விஷயத்துல யாருமே தப்பா யோசிக்கவே மாட்டாங்க, அவசரப்படவும் மாட்டாங்க. ஆனா நீங்க சுயம்வரத்துல பார்த்ததை மட்டும் வச்சு விசாரிக்காம உங்க இஷ்டத்துக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டீங்க. ஆனா அது உங்களுக்கு தெரியாம நடந்தது, அதுக்கு போய் உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அதே மாதிரிதான் மாமா ஏதோ சொல்ல வந்தாரு, அவர் சொல்றதை நீங்க கேட்டிருந்திருக்கலாம்ல அப்படின்னு. சரிடா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்க போயிட போறான் பழனி? ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அவன் மேல எந்த தப்பும் இல்லை, அவனுக்கே தெரியாம தான் இது எல்லா ஏற்பாடும் நடந்திருக்கும் அப்படின்னு நீ சொல்ல வரல. அப்படி இருந்தா கண்டிப்பா பழனி நம்மளை தேடி வந்துருவான், அதை விடு. என்ன மயில் விஷயத்துல நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேக்குறாங்க. இல்லப்பா அதை வேண்டாம் விடுங்க அப்படின்னு. அதான் வாய் வரையும் வந்துருச்சுல்ல, சொல்லு, நான் என்ன உன் வாழ்க்கையில தப்பு பண்ணிட்டேன் சொல்லுடா அப்படின்னு கேக்குறாங்க. அதான் அப்பா கேக்குறாங்கல்ல சொல்லு அப்படின்னு கோமதியும் கேக்குறாங்க. அது எப்படிமா அப்பா பண்றது சரியா தப்பான்னு கூட யோசிக்காம கண்ணை மூடிக்கிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு. அதுதான்டா புருஷன் பொண்டாட்டி உறவு, அதெல்லாம் உனக்கு புரியாது, நீ சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் சொல்றாரு, மயிலு விஷயத்துல நம்ம கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. அதுதான் என்னன்னு கேட்கிறாருல்ல அப்பா, சொல்லு அப்படின்றாங்க கோமதி. அப்பா அவ எம்ஏ படிச்சிருக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அது பொய், அவ பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறா. அதுக்கப்புறம் நான் அந்த வேலையில இருக்கேன் இந்த வேலையில இருக்கிறேன் ஆஃபீஸ் ஒர்க்குன்னு எதேதோ சொன்னால, ஆனா அவ கடைசியா அவ வேலை செஞ்ச இடம் என்ன தெரியுமா? ஜஸ்ட் ஒரு ஹோட்டல் தான், அதில் சர்வெண்ட் வேலை செஞ்சா. நான் செய்கிற வேலையை குறை சொல்லலை, ஆனால் நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்கா. அவள் பிஏ ப எம்ஏ படிச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ணி பண்ணிக்குவோம் அப்படின்னு நம்ம ஏதாவது சொன்னோமா? இல்லை இல்லை. ஆனால் அவங்க அந்த பொய்யை சொல்லி நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கே அவங்க ஷாக் ஆகிடுறாங்க. இதுக்கே அவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது, அவள் என்னை விட ரெண்டரை வயசு மூத்தவ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இன்னும் அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் சரவணா என்னடா என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு. ஆமாம்மா இதுதான் உண்மை, இது எதையுமே உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னேன். அவகிட்ட நான் இந்த விஷயத்த வீட்டில் சொல்ல போறேன்னு சொன்னப்போ எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நானே வீட்டில் சொல்லிடுறேன். அப்பா அத்தையும் மாமாவும் என்னை மன்னிக்கிற மாதிரி அவங்க கிட்ட நான் பேசுகிறேன், அவங்க என்னை மன்னிச்சா நீங்கள் என் கூட வாழுங்க, இல்லாட்டினா நான் வீட்டை விட்டு போயிடுறேன்னு சொன்னான். ஆனால் அது வரைக்கும் எனக்கு பொறுமை இல்லை, இந்த விஷயத்தை உங்ககிட்ட மறைக்கிறதே தப்புன்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு பேசி அனுப்பிட்டீங்களே, அவருக்கு தெரியாமல் அந்த தப்பு நடந்திருந்தா அவர் மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்னு யோசிச்சிங்களா அப்படின்னு. இப்போ கூட அக்காவும் மச்சானும் நம்மளை தப்பா நினைச்சிட்டாங்களே அப்படின்னு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டாரு. அவங்களுக்கு எப்படி இந்த உண்மையை புரிய வைக்கிறது, அவங்க பாவம் நம்ம ஏதோ துரோகம் பண்ணிட்டு தான் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்களே, அவங்களால இந்த விஷயத்தை தாங்கிக்க முடியாதேன்னு சொல்லி உங்களுக்காக தான் அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. மாமாவை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டதை விட நான் அவரை பத்தி அதிகமாவே புரிஞ்சு வச்சிருக்கேன். அவரோட மனசெல்லாம் துரோகம் பண்றதுக்கு எப்பவுமே ஒத்துக்காது. அவரோட மனசாட்சியா இருக்கட்டும், அவரோட குணமா இருக்கட்டும், தங்கமானது. அவரை போய் நீங்க சந்தேகப்பட்டுட்டீங்களேப்பா, சந்தேகப்பட வேண்டிய இடத்துலையும் விசாரிக்க வேண்டிய இடத்துலையும் நீங்க சரியா பண்ணல. ஆனா மாமா விஷயத்துல மட்டும் நீங்க எப்பவுமே சந்தேகப்படுறீங்க. மயிலோட அப்பா தான் கடையில பணம் குறைஞ்சதுக்கு காரணம். அப்பப்ப அவர் தான் யாருக்கும் தெரியாம கடையில பணத்தை எடுத்தாரு, இது தெரியாம மாமா தான் எடுத்தாருன்னு சொல்லி அவர் மேல பழிய போட்டீங்க அப்படின்னு சரவணன் ப-, நம்ம பழனிக்காக குரல் கொடுத்து பேசுறாரு. பாண்டியன் அப்படியே உடைஞ்சு போயிடுறாரு. இந்த விஷயத்த பாண்டியன் எதிர்பார்க்கவே இல்லைங்கிறது தான். மத்ததெல்லாம் கூட ஓகே, ஆனா பணம் காணாம போனதுக்கு மயிலோட அப்பா தான் காரணமா இருந்தும் பழனியை நம்ம அசிங்கப்படுத்திருக்கிறோமே, அதுவும் எல்லாரும் முன்னாடியுங்கிறத அவர் உணர்றாரு. கோமதிக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாண்டியனே போயிட்டு நம்ம பழனி கிட்ட பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு போற வர போறாரா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.